சாமி கும்பிடும்போது பெண்களின் வேண்டுகோள் எதிர்காலத்தன்மையோட, பிள்ளை நல்லா இருக்கணும், குழ- தாய் நல்லா இருக்கணும், எதிர்காலத்தன்மையோட இருந்தாலும் அது உங்களுடைய முக்கியமான அமைப்பு. இந்த வழிபாட்டின் அமைப்பு என்னன்னா, யோனி தெய்வத்திற்கு நன்றி தெரிவிக்கும் சடங்காகத்தான் இதை கருதுறாங்களாம். ஆஹ் ஆனா பிறந்த பிறந்த குழந்தை பிறந்த குழந்தை இறந்துட்டா இந்த சடங்கு செய்யறது இல்லைங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. துடுப்பு குழி என்ற சடங்கு நடைபெறும் நாள் வரை யோனி தெய்வம் உறையும் இடமாக அந்த இடம் கருதப்படுகிறது. அந்த ஊன்றப்பட்டிருக்கும் குச்சி வந்து ஆ- ஆண் உறுப்பை குறியீடாக காட்டி நிற்கின்றது. கருவாட்டு குழம்பும் மகப்பேறு மருந்தும் மருத்துவ தன்மையுடனதா தன்மையுடையனவாகவும் மந்திரத்தன்மையுடையனவாகவும் கருதப்படுகின்றன. இப்ப கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஒரு தாராசுரத்துல ஒரு கோயில் இருக்கு, அஹ் நெடுஞ்சாலை ஓரமாக அஹ் சக்கராயி கோயில் அப்படின்றாங்க. அந்த கோயில் வந்து யோனி தெய்வத்தின் கோயிலாம். முகத்திற்கு பதிலாக தாமரை மலரோடு ஆடையின்றி பிறப்புறுப்பினை வெளிக்காட்டி குத்துக்கள் இட்டபடி இத்தெய்வத்தின் சிலை அமைந்துள்ளது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பகுதியில வாழ்ற மக்கள் அஹ், குழந்தை பிறந்தா அந்த குழந்தையை கொண்டு வந்து அந்த ச- தெய்வத்தின் முன்னாடி ஒரு நிமிடம் கீழே கிடத்தி எடுத்துட்டு போறதை இன்னும் வழக்கமா வச்சிருக்கிறாங்களாம்.